வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல பதிவு நம்ம ஒரு ஒரு மாதம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கு தெளிவாக என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த காணொலியை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பெல் பட்டனில் ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பவர்களுக்கு நன்றிகள் பல. தொடர்ந்து ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸில் என்ன மாதிரி இன்னும் ஃபர்தராக டீட்டெயில்டாக வீடியோஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். அது நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இன்றைய நாளிலே நாம் காண இருப்பது சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தினாக்க மாதத்தில் வளர்பிறை தேய்பிறை அப்படின்னு ரெண்டு தேய்பிறைகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். வளர்பிறை உண்டுன்னு பார்க்குறோம். பௌர்ணமி முடிந்தவுடன் அதனுடைய நாலாவது நாளிலே வரக்கூடிய சதுர்த்தியை நாம் சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு வைத்திருக்கிறோம். அமாவாசையோட தொடர்ந்து வரக்கூடிய நாலாவது நாள் வெறும் சதுர்த்தி என்று வைத்திருப்போம். இந்த சதுர்த்தி வளர்பிறை அப்படிங்கிறதும் தேய்பிறை அப்படிங்கிறதும் பார்க்கும்போது பௌர்ணமிக்கு அப்புறம் இருக்கிறது தேய்பிறை, அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறை. இந்த அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறையும் போது தான் நம்ம பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடுவோம். மற்ற பௌர்ணமி சதுர்த்தி எல்லாம் தேய்பிறை சதுர்த்தி எல்லாம் நாம் வந்து சங்கடஹர சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். இந்த சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்கிறதுல அந்த சந்திரனுக்கும் பூமிக்குள்ள இடைப்பட்ட காலங்கள் அப்படின்றதும் சூரியனுக்கும் சந்திரனுக்குள்ள இடைப்பட்ட காலங்கள், இதெல்லாம் அந்த திதிகளுடைய கால்குலேஷன். அப்போ சூரியன் கிட்ட போயிடுச்சுன்னா அமாவாசை ஆகிடும், சூரியன் விட்டு வெளியில் வந்துச்சுன்னா பௌர்ணமி ஆகிடும். இந்த திதி பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா? இந்த திதியின் தொடர்ச்சி சதுர்த்ததியான நாலாவது திதியின் போது எப்படி இருக்குன்னாக்க, சங்கடங்கள் மட்டும் இல்லை, செய்யக்கூடிய காரியங்கள் நாற்பத்தெட்டு நாளில் கெடும் அப்படின்னு ஒரு ரூல் உண்டு. அப்போது நல்ல காரியங்கள் செய்யும்போது நாற்பத்தெட்டு நாள் கெட்டு போச்சுன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். நமக்கு வேண்டாத காரியங்கள் கடன் அப்படி போது அது கொடுத்து விட்டால் கடன் அழிந்து விடுவதற்கான நல்ல உபாயம் இந்த சதுர்த்தியிலே கடன் அடைப்பது அப்படிங்கிறது. முதலில் சங்கடங்களை ஒழிப்பது அப்படின்னு வைத்துக்கொள்ளலாம். அப்படி சங்கடங்கள்னா எதிர்பாராத ஒரு விஷயம் நம்ம ப்ரெஷர் பண்ணுறது, ஹரம்னா அழித்து விடுவது. சங்கடங்களை ஹரம் செய்வது, அழித்து விடுவதிலே விநாயக பெருமானுக்கு பெரும் பங்கு உண்டு அப்படின்னு பார்க்கிறோம். ஓம் கம் கணபதையே நமஹா அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு தடவை ஜெபம் செய்யும் போது இந்த நாளிலே நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு ஒரு குறிப்பு உண்டு. இப்படி பலவிதமான விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னா இந்த சங்கட சதுர்த்தி இன்னும் நல்லா டீப்பாக பார்க்கணும் இல்லைங்களா?
சங்கடஹர சதுர்த்தியின் போது நாம் எப்படி செய்யணும்? காலையில் எழுந்து குளித்து தூய்மையாகிவிட்டு பூஜைக்கு பிள்ளையாரோட படங்கள், சிலைகள் எல்லாத்தையும் நல்லா தூய்மைப்படுத்தி சாயங்கால வேளையில் இந்த பூஜைகளை நியமமாக செய்வது வழக்கம். அர்ச்சனை செய்யும்போது அருகம்புல்லை யூஸ் பண்ணுவோம். அருகம்புல் எதுக்குன்னா அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை குறைப்பது. வாதாபி என்ற அரக்கனை உள்ளே சாப்பிட்டுட்டு அருகம்புல் ஜூஸ் சாப்பிட்டு வாதாபி ஜீர்ணோபவா அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லி புராணத்தில் ஒரு கதையும் உண்டு. அப்படி எந்த விதமான வயிற்றிலே புண், எரிச்சல் போன்றவை இருந்தால் அதை சேர்த்துவிடும். ஜீரண உறுப்புகள் நல்லதாக மாறும். இது அருகம்புல்லுடைய தன்மை. ஆரோக்கியத்தை நம்ம முன்னோர்கள் நிறைய விஷயத்தில் சேர்த்து சேர்த்து வச்சுருப்பாங்க. அப்படி சேர்த்த விஷயந்தான் இந்த விஷயம். அதனாலே அருகம்புல்லை நம்ம முதல்ல பண்ணுறோம். தேங்காய் உடைத்து அதை யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சதுர் தேங்காய் உடைத்தல்னு வைப்போம், சிதறுகாயின்னு சொல்லுவோம். இந்த தேங்காய் உடைக்கிறதுனால சில்லுகள் கிடைக்கும். தேங்காயும் புண்ணெல்லாம் ஆற்றும். ஒருத்தன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அவனுக்கு வெல்த் வரணும்னா இந்த ரூல் எல்லாம் இருக்குது. அப்போது வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணை ஆற்றுவது முதல் கடமை அப்படின்றத முதன்மை பங்கு இந்த விநாயகருக்கு உண்டு. அதனால தான் இவருடைய சம்பூர்ணமான அந்த பூர்ணத்துவண்டை நம்ம குழக்கட்டைன்னு சொல்லக்கூடிய சொல்கிறோம் இல்லையா, அதில் பூரணம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. தேங்காயும் வெள்ளத்தையும் சேர்த்து ஏலக்காய் போன்றவற்றெல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டு அரிசி மாவில் பிடித்து வைத்தா அது குழக்கட்டையாக மாறுது. இந்த குழக்கட்டை அப்படிங்கிறதும் இந்த சுவாமி விநாயகருக்கு ரொம்ப பிடித்தமானதுன்னு சொல்லி நம்ம உட்கொள்கிறோம் பிரசாதமாக. இதுவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இப்படி எல்லா விதத்திலும் மருத்துவத்தை அழகாக கலந்திருப்பார்கள். அன்றைய நாளில் உபவாசம் இருப்பவர்கள் உப்பில்லாத உணவு சாப்பிடுவதுன்னு வழக்கம் உண்டு. விநாயகர் பெருமானுக்கு இந்த படையல்கள் உண்டு. விநாயகருடைய கதைகள், புராணங்கள் கேட்பது, விநாயகர் அகவல் அகவல்கள் கேட்பது, இதெல்லாம் நமக்கு உண்டு. விநாயக அகவலில் முக்கியமாக ஔவை பாட்டி என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, மூலாதாரத்தை மூன்றழுகு கலலை காலாழிப்பும் கருத்துருவித்தே அப்படின்னு எப்படி அந்த சக்கரத்தை தலை வரைக்கும் சகசிராரம் வரைக்கும் கொண்டு போகிறது அப்படிங்கிறத இன் டீட்டெயில் சொல்லியிருப்போம். அப்போது ஒருத்தருக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த விநாயகர் அப்படிங்கிறனாலே இந்த விநாயகரை இந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப முக்கியமாகிறது. அப்படி பண்ணால் நமக்கு வாழ்க்கையில் நல்ல மென்மேலும் வளர்ச்சி, நல்லதொரு சிந்தனை, பயம் இல்லாத தடை இல்லாத வாழ்க்கை, கடன் போன்ற விஷயங்களெல்லாம் தொலைந்து போதல், இப்படி நல்ல பல விஷயங்கள் சேர்வதனாலே தான் இந்த விநாயக சதுர்த்தியை எல்லாரும் கொண்டாடுகிறார்கள் சங்கடஹர சதுர்த்தியாக. மாதா மாதம் இதுக்கப்புறமா நம்ம ஆவணி மாதத்தில் நமக்கு வரும் அஸ்த நட்சத்திரத்தின் ஒரு வரக்கூடிய அந்த அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய சதுர்த்தி விநாயகருடைய பிறந்த நாள்னே கொண்டாடுவோம். அப்போவும் நம்ம குதூகலத்துடன் அந்த ஹேரம்பனை வணங்குவோம் அப்படின்னு தெரிகிறது. இப்படி பண்ணும்போது நமக்கு தூய்மை, ஆனந்தம், மகிழ்ச்சி, உடல் நலம், உடல் ஆரோக்கியம், வாழ்க்கையிலே வளமும் நலமும் கிடைக்க வேண்டியதுனால எல்லா பண்டிகையிலும் மட்டுமில்லை, பூஜை முறைகளிலுமே முதலிலே விநாயகரை வணங்குவோம். விநாயகரை வணங்கி அந்த க கையில் ம மஞ்சளில் மஞ்சள் பொங்க வச்சுட்டு பிள்ளையாரை பிடிச்சி வைப்போம் இல்லையா? அப்படி பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு தான் மற்ற வேலையெல்லாம் செய்வோம். அப்படி பிள்ளையார் முதற்கொண்டு நம்ம செய்கிறதுனால தான் மற்ற எல்லா காரியங்களும் நமக்கு சங்கடம் இல்லாமல் நடக்கிறது. அப்படிங்கிறனால தான் இந்த சங்கடகர சதுர்த்தியை எல்லாரும் மாதா மாதம் கொண்டாடுகிறார்கள். இதை தொடர்ந்து ஏழு சங்கடகர சதுர்த்தி கொண்டாடுபவர்களுக்கு அவர்கள் கேட்ட வரம் கிடைக்கிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால் இதெல்லாம் வந்து ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா இல்லாமல் சீரியஸாக யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அவர் வாழ்க்கையிலே வாழ்க்கையிலே அனைத்து விதமான நன்மைகளும் சுபிட்சங்களும் என்றென்றும் அவர் குடும்பத்திலே நிலைத்திருக்கும். ஓம் கணேசாய நமஹ. வாழ்க வளத்துடன்.